ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பர்களே, நான் ஜோதிட ஜெம்லி Fine Tube பேசுகிறேன். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் மேசராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். மண்ணின் மைந்தர்களாகிய வீரமே வாகை சூடும் என்று சொல்லக்கூடிய மேஷராசி அன்பர்களை, இம்மாதம் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அவர் வந்து உச்சம் பெற்று இருப்பதாலங்க புதுமையும் புத்துணர்ச்சியும் நிச்சயம் உங்களுக்கு வந்து தருவார். உங்களை வந்து செழிப்படைய செய்வார். பண வரவு வரும் தேதிகள் இம்மாதம் வந்து பார்த்திங்கன்னா 2, 4, 6, 12, 15, 17, 19, 21, 24, 26, 27 இந்த தேதிகள் நிச்சயமாக பண வரவு வரக்கூடுங்க. சந்திராஷ்டம நாட்கள், ஏன் சந்திராஷ்டம நாட்கள் நம்ம மெயினாக சொல்கிறோன்னா, இந்த 2.5 நாட்களில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக பிரச்சனைகளுக்கு உண்டான நாட்களாகவே இருக்கக்கூடும். ஏன்னா சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல மறைஞ்சாலே நம்மளுடைய மனோகாரகன் சந்திரன், அவர் கண்டிப்பாக பிரச்சனை கொடுப்பாருங்க. நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய தேதிகள் 3/2/2024 இரவு 10:30 மணி முதல் 6/2/2024 அதிகாலை 4:15 மணி வரை, கிட்டத்தட்ட 2.5 நாட்களுக்கு முழுமையாக சந்திராஷ்டமம் இருக்குங்க. இதில் தான் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. வண்டி வாகனம், அதாவது ஆக்சிடென்ட்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிடையே சண்டை சச்சரவு நிச்சயமாக வருங்க. அதிகமாக காதலர்கள் விட்டு கொடுத்து போகணுங்க. வேலை செய்யும் இடத்துல அமைதியை கடைபிடிங்க. காரிய தடங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு விநாயகர் வழிபாடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து 10ஆம் இடம், அந்த 10ஆம் இடத்தை வச்சு தான் ஒருவருக்கு வந்து என்ன மாதிரி வேலை செய்வார், அவருக்கு வருமானம் எப்படி வரும் அப்படின்றத சொல்லக்கூடியதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்து அவர் உச்சம் பெறுவதால் தொழில் வேலை வந்து சிறப்பாகவே இருக்கக்கூடும். புதிய தொழில் வந்து விருத்தி அடையுங்க. சிறந்தது ஒரு படைபலம் பணபலம் ரெண்டுமே கை கொடுக்கும். வாடிக்கையாளர்களுடைய அந்த பேர் ஆதரவு நிச்சயம் வந்து உங்களுக்கு வருங்க. இந்த ஆண்டில் உங்களுடைய வளர்ச்சிக்கு பிள்ளையார் சொல்லி போடுறதுக்கான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்குங்க. உணவு தொழில் முதல் உழவர் தொழில் செய்வர் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் நிச்சயம் கிடைக்கப்பெறுவீங்க. புதியதாக வேலை தேடிக்கொண்டிருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வேகத்துடன் கூடிய விவேகம் ஏற்பட்டு வேலையில் மாற்றத்தை வந்து கொடுப்பார் செவ்வாய் பகவான். புதிய வேலை வாய்ப்பு வந்து கை நிறைய சம்பளத்துடன் கிடைக்கப்பெறுவீங்க. குரு பகவான் ராசியில் இருப்பதாலும் பல மாதங்கள் பட்ட வந்த கஷ்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை மேலே பலன் கிடைக்குங்க. வேலை திருப்திகரமாக அமையும். கம்ப்யூட்டர் துறை முதல் கவர்மெண்ட் வேலை உள்ள அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மனதில் உற்சாகத்துடன் நீங்கள் வந்து செயல்படக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடுங்க. வெளிநாட்டுக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 12ஆம் இடம் தாங்க அயன சயன சுகம் சொல்லும். அதாவது ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இந்த 12ஆம் இடத்துல வெளிநாட்டின் மூலியமாக கிடைக்கும். தூக்கத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஸோ நம்ம இந்த பூமிக்கு வருவது 1ஆம் இடம், இந்த பூமியை விட்டு போகிறது 12ஆம் இடம். அப்போ நம்ம வாழும் காலத்தில் வந்து இந்த 12ஆம் இடத்தை எப்படி எடுத்துக்கணும்னா வேறு ஊர், வெளிநாடு, வெளியூர் இந்த வந்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 12ஆம் இடத்துல ராகு பகவான் நிற்கிறார். 12ஆம் இடத்துல ராகு இருந்தாலே மேக்சிமம் அவங்களாம் வந்து ஃபாரினுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. மேலும் 12ஆம் இட அதிபதியும் குரு பகவான் உங்கள் ராசியில் இருப்பதால் கடல் தாண்டிய பயணம் மேற்கொள்வீங்க. துபாய், கனடா, மலேசியா மற்றும் மலை பிரதேசங்களில் வந்து நிரந்தரமான வேலை வந்து கிடைக்கும் மாதமாக இருக்கக்கூடுங்க. கல்யாண விசேஷங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் கலத்திர பாவகம், அதாவது ஒரு ஆண் பெண் இணைவை வந்து சொல்லக்கூடிய இடம். கல்யாணம் அப்படின்னாலே 7ஆம் இடத்தை நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் 7ஆம் இடத்தின் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா துலாம் சுக்கிரன் அவர் வந்து 9ஆம் இடத்தில் நிற்க, அவரை குரு பகவான் வந்து பார்வையிட 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு உங்கள் ராசியிலேருந்து. எனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண வரன்கள் கை கூடுங்க. மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமைய பெறுவீங்க. சுப செய்திகள் வந்து உங்களை வந்து குதூகலப்படுத்தும். குடும்பம் களைகட்டும் மாதமாக இருக்குங்க. காதலர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காதலை பற்றி சொல்லக்கூடிய ரெண்டே கிரகம் தாங்க, புதன் சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமான கிரகம். இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா 9, 10ஆம் இடத்தில் தர்மம் கர்மம் என்ற ஸ்தானத்தில் இருப்பதால் காதலில் உள்ள குறைகள் குற்றங்கள் வந்து நீங்கி மன வேறுபாடின்றி இரு மனமும் வந்து ஒன்றாகவே இருக்கக்கூடுங்க. நதிகளோட இணையக்கூடிய சங்கமத்தை போல காதலர்கள் வந்து நிச்சயம் ஒன்றிணைவீங்க. காதல் வெற்றி பெறக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடுங்க. புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் பூர்வ புண்ணியம் மிக மிக முக்கியமான ஸ்தானங்க. அதாவது 5ஆம் இடம் உங்களுக்கு வந்து குழந்தை வருவதற்கு சொல்லக்கூடிய இடம். சிம்ம சூரியன் அவர் 10ஆம் இடத்தில் கேந்திர பலம் பெற்றிருப்பதாலும், மேலும் 5ஆம் இடத்தை குரு பகவான் புத்திரக்காரகன் பார்ப்பதாலும் இறை அனுகூலத்துடன் மழலை செல்வம் நிச்சயம் கிடைக்கப்பெறும் மாதமாக இருக்கக்கூடும். தடைகள் விலகி தம்பதியர்கள் மனமகிழ்ச்சியோடு இருப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசியில் குரு பகவான் இருக்க, கல்விக்காரகன் புதன் 9ஆம் மனையில் நிற்க, குரு பார்வை புதன் மீதும் விழுவதால் அறிவாற்றல் சிறப்பாகவே இருக்கும். கல்வி தடை விலகும். புதியதொரு செயலால் கல்வியில் புரட்சி செய்வீங்க. மதிப்பெண்கள் மூலம் உங்கள் ஆசிரியர்களிடம் நல்ல பெயர் வாங்கி காட்டுவீங்க. விளையாட்டு போட்டி பந்தயங்களும் முதலிடம் பிடிப்பீங்க. வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் சுகஸ்தானம் என்னும் சொல்லக்கூடிய 4ஆம் இடம், அதாவது ஒருவருக்கு அமையக்கூடிய ஆடம்பரமான வாழ்க்கையாக இருக்கட்டும், அடிப்படையாக தேவையாக இருக்கட்டும், எல்லாமே இந்த 4ஆம் இடம் தாங்க. உங்களுக்கு 4ஆம் இடம் கடக ராசி. அந்த கடக ராசியை சூரியன் புதன் செவ்வாய் இந்த 10ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய அந்த 4ஆம் ராசியை பார்ப்பதால் பூமிக்காரகன் செவ்வாயும் உச்சம் பெறுவதாலும் புதிய நிலம், வீடு கட்டுவதற்கான திட்டங்கள், புதிய பொருட்கள் வாங்குவது, முக்கியமாக அந்த வாகன மாற்றம், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அத்தனை கிரகங்கள் வந்து உங்களுக்கு அளிக்கக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடுங்க. கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த புதிய பட வாய்ப்புகள் நிச்சயமாக 10ஆம் இடத்தில் பலமான கிரகங்கள் இருப்பதாலும், சுக்கிரனுக்கு குரு பகவான் பார்வை கிடைப்பதாலும் தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் அனைவருக்குமே வருமானமும் கௌரவமான பட்டங்களும் கிடைக்கப்பெறும் மாதமாக இருக்கக்கூடுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு சூரிய பகவான் தான் அரசு கிரகம். சூரியன் 10ஆம் இடத்தில் திக்பலம் பெற்றிருப்பதால் கழக பொறுப்புடன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைக்கு வந்து நல்ல ஒரு பரிசு கிடைக்குங்க. மக்களிடையே பாராட்டும் பெறுவீங்க. மொத்தத்தில் இந்த மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல விதைகளை விதைத்து நம்பிக்கையுடன் முன்னேற்றம் அடைவீங்க. பொது வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுபடை முருகன் தான். ஏன்னா உங்களுடைய மேஷராசிக்கு செவ்வாய்க்குரிய அதி தேவதை வந்து முருகப்பெருமான். ஆறுபடை முருகன் கோவில் செல்லவும், செவ்வாய்க்கிழமை தோறும் முடிந்த அளவுக்கு சாம்பார் சாதம் வந்து மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.